கடந்த 5-6 மாதமாக பார்த்தோம்னா இந்த manjummel boys பற்றி, Guna Cave Kodaikanal இல் இருக்கிறத பற்றி நிறைய வீடியோஸ் வந்திருக்கும். நிறைய பேர் அந்த படத்தை பார்த்துருப்பீங்க. அங்கே போய் நிறைய பேர் Kodaikanal இல் திருப்பி ரீவிசிட் பண்ணியிருக்கீங்க, பார்க்காத புதுசாலாம் போய் பார்த்துருப்பீங்க. எனக்கு அதில் ஏற்பட்ட திகில் அனுபவம் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கண்டினியூட்டி தான் இந்த வீடியோஸ். இன்னொன்று ரெண்டாவது வந்து அந்த வீடியோவில் நான் போட்ட என்னோட ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருந்தது, பார்க்க முடியலன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காண்டி இந்த வீடியோஸ் நான் போடுறேன். இதில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, அந்த படத்தை வந்து நான் அன்னைக்கு இந்த வீடியோ போடும்போது அந்த manjummel boys நான் படத்தை பார்க்கல. இப்போ அந்த படம் பார்த்துட்டேன். படம் பார்த்துட்டு எனக்கு அதில் இருந்த அனுபவம் இந்த படத்தில் போட்டிருக்கிறதும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ரிவ்யூ கிடையாது இந்த இதில் மெயினாக நான் சொல்கிறது. அந்த மஞ்சுமல் பாய்ஸில் வந்து அவங்க போகிறாங்க, அந்த குழியில் விழுறாங்க, சுபாஷ் விழுறாங்கன்றதை அந்த காமிக்கிறாங்க. ரைட், அந்த பிளேஸ்லாம் இருக்குது. ஆனால் வந்து அவங்க ஃபஸ்ட்டு வந்து அந்த கிரில் இருக்கும், ஃபாரஸ்ட் ஆஃபீஸரை ஏமாற்றிட்டு அவங்க உள்ளே போவாங்க. நானும் அதே மாதிரி தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நான் உள்ளே போனது உண்மை. அந்த பெரிய கிரில் இருக்கும், அதை தாண்டி நம்ம உள்ளே போகணும். ஆனால் அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை மாதிரி காமிச்சு அந்த ஒரு இடத்துல நின்று அவங்க கத்துற சீன்லாம் இருக்கும் ஃபர்ஸ்ட் படம். ஆனால் ஒரிஜினாலிட்டியில் வந்து அந்த இது கிடையாது. நான் போகும்போது எப்படின்னா அந்த பெரிய கிரில்லை நம்ம தாண்டினோன்னு நம்மளுக்கு இப்படி செங்குத்தா கீழே இறங்கும், ஒரு படி மாதிரி கல் அங்கங்கே படி மாதிரியே இருக்கும், அதுக்குள்ளே நம்ம இறங்கணும். அந்த ஃபோட்டோஸ் நான் போடுறேன் பாருங்க. அப்படிதான் இருக்கும் தவிர அவங்க காமிச்ச இது வந்து, ஆனால் அவங்க வெளியிலேருந்து வியூ காமிக்கிற அந்த தூண் காமிக்கிறதெல்லாம் பெரிய பெரிய தூணாக காமிப்பாங்க வெளியில லாங் ஷாட்ல. அது உண்மைதான், அது இருக்கிறது உண்மை. ஆனால் இவங்க போய் ஒரு பாதை காமிப்பாங்க. ரெண்டாவது ஸ்டெப் வா, கத்தாதீங்க கீழே போகலான்னு அவன் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட்டிட்டு போவார். போனோடனே ஒரு கிரில் மாதிரி காமிப்பாங்க, அதுல ஏறி கூச்சுப்பாங்க. அந்த மாதிரி தான் பாதை இருக்கும் தவிர போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லாண்டிங்காக ஒரு இடத்துல போய் மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு சொல்லி எழுதுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சுற்றி பார்த்துட்டு வந்தபோது சுபாஷ் வந்து உழுகிற இடம் காமிப்பாங்க. அந்த இடம்லாம் இருக்கு. ஆனால் படத்தில் காமிக்கிற மாதிரி விஷுவலைஸ் காமிக்கிற மாதிரி அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது. அந்த ஸ்லாண்டிங் இருக்கும், அதில் நின்று நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன், ஏறி இருக்கேன் இருக்கும். ஆனால் சைஸ் வந்து சின்னதாக இருக்கும். அந்த இடமே வந்து ஒரு 2-3 பேர் போகிற மாதிரி தான் இருக்கும் தவிர இவங்க காமிக்கிற மாதிரி இன்னொரு குகை மாதிரி. ஆனால் பாதை போகும். நாங்கள் போனப்பே 2012 போகும்போது அவ்வளோ எல்லாத்தையுமே அங்கங்கே மூடி வச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன இடத்துல வந்து அந்த கீழே வந்து கிரில் பெருசாகவே படத்தில் சின்னதாக காமிக்கிறாங்க. நான் பார்க்கும்போது நல்லா பெருசாகவே அந்த இடத்துல கிரில் இருக்கும். நம்ம சுற்றி சுற்றி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் நம்ம போகும்போது ஒரு சர்டன் இதுக்கு மேலே நம்மளால போக முடியல. படத்தில் வந்து சிலதெல்லாம் தனித்தனியாக போய் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் நான் பார்க்கும்போது ரொம்ப அவங்க காமிக்கிறதோட இருட்டாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். படத்துல அவங்க குளிருதுன்னு சொல்லிட்டு அந்த சொட்டரை கூட அந்த சுபாஷ் வாங்கிட்டு போவாப்புல, அந்த ஷர்ட்டை வாங்கிட்டு போவாப்புல, அந்த மாதிரி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த பவால் சவுண்டு உண்மையாகவே கேட்கும். அதை நம்ம நின்று பார்த்தோன்னா அந்த சவுண்டு, அந்த பாறைக்குள்ளேருந்து வர அந்த சவுண்டுன்றது டெவில்ஸ் கிச்சன்ற அந்த படத்தில் அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அங்கே போனாலே நம்மளால பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், எல்லாரும் வந்து கவர்மெண்ட் அனுபவம் கொடுத்தாங்கன்னா, அனுமதி கொடுத்து எல்லாம் அந்த ப்ரிகாஷன்லாம் பண்ணி போனாங்கன்னா பார்க்க வேண்டிய இடம், லைஃப்ல பார்க்க வேண்டிய. எனக்கு வந்து அதை நான் பார்ப்பேன்னு Kodaikanal போல. என்னோட ஃப்ரெண்ட் அவர் என்ன சொன்னாங்கன்னா, வாங்க ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போன 6 பேர்ல 3 பேர் வேற ஏதோ இதில் அந்த அந்த Guna Cave சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் 3 பேர் வாங்கன்னு சொல்லிட்டு சத்தமெல்லாம் போய் எடுத்தது தான். அப்போ வந்து நாங்கள் வீடியோ எடுக்கணும்னு எங்களுக்கு தோணல, ஃபோட்டோஸ் எடுக்கணும். ஏன்னா எங்கள் கேனான் வந்து நான் மலேசியாவில் வாங்கின ஒரு கேமரா இருந்தது, அதில் போய் எடுக்கணுன்றக்காக தான் Kodaikanal லே வந்தோம். அப்போ குணா கேவுக்குள்ளே போகும்போது திடீர்னு அந்த ஆக்சிடென்ட் அவங்க தான் அவங்களும் டிசைட் பண்ணுறாங்களா, manjummel boys வந்து வேண்டாம் வேண்டாம்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நானும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போய் கமல் வந்து அவர் அந்த தூக்கிட்டு வர கதாநாயகன் தூக்கிட்டு வர அந்த இடம், அதுக்கப்புறம் மனிதர் வந்து கொல்ல மனித காதல் அல்லன்னு சொல்ற அந்த இடம், அந்த இடத்துல என்னால் போட்டோ எடுக்க முடியாது. நான் வந்து இன்னொருத்தர் போட்டோ எடுத்தேன். அந்த சின்ன ஸ்பேஸ் இருக்கும், காலை வச்சுட்டு அவர் பண்ற சீன்ஸ் இது எல்லாமே அந்த இடத்துல இருக்கும். ஆனா உண்மையா சொல்றேன், கீழே நீங்க நடக்கும் போது அந்த மண் தூசி பறக்கும். அதுல ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தா உண்மையாவே அவங்க ஆரம்பத்திலே இது நாங்க போறதுக்கு முன்னாடி நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கனால எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ அங்கெல்லாம் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து அந்த கிரில்லாம் போட்டு சேஃப்டி மெஷர் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நான் போகும்போது வந்து அந்த என்னடா கிரில் இருக்கும்போது அவன் படத்துல எட்டி பார்ப்பாங்க, கீழே குழி இருக்கும், அதே மாதிரி தான். ஆனா படத்துல பாக்குற மாதிரி நம்மளால பார்க்க முடியும், எல்லாம் இருட்டா இருக்கும், குனிஞ்சு பார்த்தாலும் சரி. ஆனா பெரிய பெரிய பாறைகள் அந்த சைட்ல இருக்கு, சொருகி அந்த இடத்துல போட்டோஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நின்று தூரத்துல இருந்தா பார்க்க முடியும் தவிர கிட்ட போனா உளுந்துருவோன்றது ஒரு பயம்ன்றது நம்மளுக்குள்ளே ஒரு ஒரு மாதிரி சவுண்டு தான் இருக்கும். உள்ள இருக்கிறாங்களா இல்லையா, அந்த படத்துல சொல்ற மாதிரி சில பேர் உள்ள போய் உயிரோட இருக்கலாம், கத்திட்டு இருக்காங்க, நம்மளுக்கு வந்து வேற மாதிரி சவுண்டு கேட்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும் தவிர உள்ள வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே நமக்கு தெரியாது. ஆனா வெளியில இருக்க சவுண்ட் நம்மளுக்கு கேட்காது. நம்ம கீழ இருந்து மேல பார்த்தா அந்த எங்கேயாவது கேப்ல வந்து நம்மளுக்கு வானம் தெரியும், அவ்வளவுதான் தவிர மற்றபடி வந்து சுத்தீவிர அந்த வவ்வால் சவுண்டு, வேற உருன்னு ஒரு சவுண்டு மாதிரி இருக்கும், தூரத்துல ஏதாவது ஒரு சவுண்டு, எங்கேயாவது ஒருத்தன் கத்துனது நம்மளுக்கு இங்க கேட்கும், அவ்வளவுதான் தவிர மற்றபடி வந்து அந்த இடம் வந்து அப்படியே காமா நிதானம். உண்மையா சொல்றேன், எனக்கு என்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் மெடிடேஷன் பண்றதுக்கு பெஸ்டான இடம். காமா உட்கார்ந்தோம்னா கூலா இருக்கும். நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அந்த இடத்த வந்து ரொம்ப அனுபவிச்சேன், கண்மூடி அனுபவிச்சேன். அதுல இருக்கிற ஒரு ஃபீல், எப்படா இந்த இடத்துல லைட்டிங் வச்சாங்க, எப்படா அந்த கேமரா வச்சு, ஏன்னா படத்துல காமிக்கும் போது இவங்க செட்டு போட்டு எடுத்திருக்காங்க. அந்த சீன் ஆக்சிடென்ட் ஆன இடம், அவங்க நின்ன இடம் ஃபுல்லாவே செட்டு. ஆனா படத்துல வந்து ரியாலிட்டியில நீங்க போனீங்கன்னா சின்னதா இருக்கும். அதனாலதான் வந்து இந்த மனித உலகக்குள்ள மனித காதல்ன்றது கமல் அவர் காமிக்கும் போது கிரைன் ஷாட்ஸ் மாதிரி ஒன்று எடுத்திருப்பாங்க, அவ்வளவு தூரத்துல வச்சு. ஏன்னா அதை அப்படி எடுத்தாதான் அந்த வியூ கிடைக்கும். ஆனா உண்மையா நாங்க போட்டோ எடுக்கும் போது இப்படி பார்க்கும்போது நம்ம டார்க்கா இருக்கும். லைட்டிங்ஸ் பண்ணிருக்கிறாங்க, இவ்வளவு வெயிட் உள்ள இறக்கியிருக்காங்க. இவங்க 2 பேர் தான் நின்று ஷூட் பண்ணிருப்பாங்க. ஆனா நிறைய பேர் ஒர்க் பண்ணிருக்கிறாங்க என்ன மாதிரி. ஏன்னா அவங்க ஷூட்டிங்ல இப்போ வரும் சந்தானம் ஒரு டேரக்டரா வரும், அவர் கமலஹாசன் சொல்லும் போது உள்ள காலையில இறங்குனாங்கன்னா அவங்க திருப்பி எந்திரிக்கிறது அந்த 3-4 மணிக்கு தான். அந்த ஒரு 8-9 மணிக்கு உள்ள இறங்குனாங்கன்னா 3-4 மணிக்கு மேலதான் எந்திரிப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இருட்டு, அது வரைக்கும் அவங்க ஷூட் பண்ணுவாங்க. அவங்களால வேற எந்த இதுக்கும் முடியாது, அதிலே தான் இருக்கணும், அங்கேயே சாப்பிடணும், அப்படியே தான் அவங்க இருக்கணும். ஒரு ஒரு ஷாட்டும் ரசிச்சு ரசிச்சு எடுத்திருக்காங்க. எங்களால் வந்து நான் ஒரு 45 minutes to 1 hour உள்ளே இருந்தேன். ஆனால் அதுலேயே வந்து எங்களால் வந்து சில இடம் வந்து ஃபோட்டோ எடுக்க முடியல. நம்மளுக்கு அப்படியே த்ரில்லிங்காகவே இருக்கும். இங்கே ஷாட் எடுத்தாங்களா, இந்த இடத்துல நின்னாங்களா, இங்கே வந்து வீடியோ எடுத்தாங்க. அதுதான் படத்தில் இருக்கிற நம்ம ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி அந்த பாட்டை அதை நம்ம பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த இடமே வந்து நம்மளுக்கு யோசிக்காத ஒரு விஷயம். இனி சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடம் வந்து அவ்வளோ செக்யூரிட்டியாக கொடுத்துட்டாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா, இது பண்ண முடியாது. ஆனால் இதை வந்து கரெக்டான வேலை நம்மள மாதிரி இருக்கிறவங்க இண்டிவிஜுவல்ஸ் ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க போகலாம். ஆனால் சில பேர் ரொம்ப எக்ஸைட் பண்ணி பண்ணாங்கன்னா அந்த இடத்துல ரிஸ்க் இருக்கு. அதனால தான் பப்ளிக் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சப்போஸ் போட்டோ எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி போனால் மாட்டிக்கும். நானும் போட்டோ தான் எடுத்தேன், எல்லாம் எடுத்தோம். ஆனால் உள்ள போகும்போது ரொம்ப பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த சுபாஷ் உழுகிற சீன்ற மாதிரி இடத்துல நானும் எப்படி பார்த்து பண்ணேன்னா காலை தேய்ச்சி தேய்ச்சி அந்த மண்ணை தேய்ச்சி தேய்ச்சி போறதுக்கு முன்னாடி நில்லுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேர் போகும்போது ரொம்ப நிதானமா ஒரு அந்த இட சரௌண்டிங் முதல்ல நாங்கள் செட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நின்று போட்டோ எடுத்தோம். தவிர டக்கு டக்குன்னுலாம் போய் தெரிஞ்ச மாதிரி பிளேஸ்லாம் நாங்கள் எடுக்கல. அது அவங்க அது அப்படிதான், அது ரியாலிட்டியா இருக்கும். டக்குன்னு இந்த வரேன் அப்படின்னா டக்குன்னு அந்த குழியில விழுந்துரும். இதுதான் அந்த படத்தில் நடந்தது. தவிர ரியாலிட்டியில பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எப்பவும் பார்க்க வேண்டிய இடம் குணா கேவ்ன்றது ரசிக்கிற இடம். டைம் கிடைச்சிச்சுன்னா நீங்க தூரத்துல நின்று பாருங்க, பின்னாடி இருக்க அந்த தூண் போய் நின்று நம்ம பார்த்தாலும் சரி, எல்லாமே அந்த குணா கேவ்ல இருக்கிறது வந்து எப்படிதான் இந்த 100 வருஷத்துக்கு முன்னாடியும் இந்த இடத்துல இருந்திருக்குன்றாங்க, ஆங்கிலேயர் காலத்திலயும் இந்த பார்த்துருக்காங்கன்றாங்க. ஆனா அந்த குணா கேவ்ன்றதுக்கு முன்னாடியே சில பேர்லாம் போயிருக்கிறாங்க. ஆனா guna cave வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இடம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு பேர் வந்து டெவில்ஸ் கிஷன் வந்து சொல்றாங்க அந்த ஏரியால. நம்ம விசாரிச்ச வரைக்கும். திருப்பி இப்ப போலாம்னு நினைச்சா அவ்வளவு கூட்டம் இருக்கு. நின்று எல்லாரும் அந்த இடத்துல செல்ஃபிஷ் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, போட்டோஸ் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தோஷம், இதெல்லாம் இருந்தப்பையும் குணா படம் நான் பார்த்ததுக்கு அப்புறமும் நான் 2012 உள்ள போய் போட்டோ எடுத்திருக்கும் போது எனக்கு ஒரு பிரமிப்பான விஷயம், நானும் ஒரு ஆள் உள்ள இறங்கியிருக்கேன். இது மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் வீடியோ பார்த்தேன், சில பேர் வீடியோ எடுத்திருக்காங்க, சில பேர் வந்து நிறைய யூடியூப்ல போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணியிருக்காங்க, நம்மளும் என்ஜாய் பண்ணியிருக்கோன்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த டேட்ல வந்து நான் 2012 அந்த ஏப்ரல் மந்த்ல நான் உள்ள இறங்கும் போது பார்த்தீங்கன்னா வேற யாரும் அந்த இடத்த க்ளோஸ் பண்ற டைம் உள்ள போயிட்டு டக்குன்னு நாங்கள் டைமை பார்த்துட்டு டக்குன்னு மேலே வந்துட்டோம். மேலே வரும்போது அந்த அந்த டைம்ல யாருமே பார்க்கல. டக்கு டக்கு டக்குன்னு நாங்கள் வெளியில வந்தனால தப்பிச்சிட்டோம். இன்ன வரைக்கும் நான் இந்த வீடியோவில் சொல்லும் போது தான் தெரியும் நான் அந்த வீடியோ இறங்கியிருக்கேன்றது. ஆனால் இது பண்ணது தப்பு தான். அந்த டைம்ல ஒரு ஜாலி, அந்த டைம்ல இருந்த மென்டாலிட்டி, அங்க போனாலே நம்மளுக்கு அந்த கிளைமேட், இந்த போட்டோ எடுக்கணுன்ற ஒரு இது. ரெண்டாவது இதுக்கு எல்லாம் மேல வந்து நான் தீவிர கமல்ஹாசன் ரசிகனால ஷூட் எப்படி எடுத்திருப்பாங்க, அந்த ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்கும், எப்படி எல்லாம் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு ஆங்கிள் தான் உள்ள போய் பார்த்தேன் தவிர ஒரு வேற எந்த ஒரு இதுவுமே. ஏன்னா ப்ரிகாஷன்றது எனக்கு கயிறு அந்த எதுவுமே கிடையாது. எனக்கு மன வலிமை இருந்தது. கூட போனவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. வாங்க போய் எடுப்போம்னு சொல்லி ஒரு தம்பியும் ஒரு ஃப்ரெண்டும் ஒருத்தரும் நாங்கள் ஒரு 3 பேர் உள்ளே போய் நின்று அழகாக என்ஜாய் பண்ணோம். லைஃப்பில் பார்க்க வேண்டிய இடம், தூரத்தில் நின்று ரசித்தாலும் அந்த இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நான் போடுறேன், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேர் ரெக்கமெண்டேஷனில் போகும். சப்ஸ்கிரைப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1க்கு 4 வீடியோ பாருங்கள். motivation சம்மந்தமாக தான் நான் என்னோட வீடியோ, அந்த ஒரு சந்தோஷம் கொடுத்தது இந்த மோட்டிவேஷன்றதுனால தான் இந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.